கண்ணியமானவர்களே, கடன் வாங்கி கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாமல், அந்த கடனை அடைக்க பணம் இல்லாமல், செல்வம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இன்னும் இந்த கடனினால் எனக்கு இந்த உலகத்தில் வாழவே முடியவில்லை, நான் இன்றே மரணித்து விடுகிறேன் என்ற அளவிற்கு சோதனையில் நீங்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த ஒரு அமலை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும், எத்தனை கோடி கடன் வாங்கியிருந்தாலும் அனைத்து கடன்களையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய கடனை அடைத்து விடுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால அடியார்களின் மீது ரஹ்மத்தையும் இன்னும் பரக்கத்தையும் பொழிய செய்யக்கூடிய ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு மாதம் ரமலானினுடைய மாதத்துல நாம் நோன்பாளிகளாக எல்லோரும் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த ரமலானினுடைய மாதத்தில் இந்த ஒரு அமலை, நபியவர்கள் கூறிய இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, இன்னும் உடனடி கடன் பிரச்சனை, இன்னும் நீங்கள் பிறரிடத்தில் வாங்கிய ரிபா வட்டி, இது அனைத்தையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு தெரியாமலேயே அடைத்து விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த திக்ர், இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில இந்த அமலை நீங்கள் ஒருபோதும் விட மாட்டீங்க. உடனடியாக உங்களுடைய கடனை இந்த ஒரு அமல் அடைத்து விடும். அப்படி அந்த அமல் என்ன? இன்னும் இன்றைக்கு உலகத்துல கடன் வாங்காதவங்க அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் இருக்கவே முடியாது. சிலர்கள் இருப்பாங்க. ஆனா கடன் வாங்கியவர்கள் எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்குள் ஏற்படக்கூடிய ஆசை, இன்னும் இந்த ஒரு பொருளை அடைய வேண்டுமே, இந்த பொருளை வாங்குவதற்காக நம்மிடத்தில் பணம் இல்லை, நம் கடனாவது வாங்கி இந்த பொருளை வாங்கிவிட வேண்டும் என்ற ஒரு நப்சு, இப்படிப்பட்டதின் காரணமாக கடனை மிக விரைவில் வாங்கிடுறாங்க. அந்த கடனை வாங்கிய பிறகு அந்த கடனை அடைப்பதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்படி சிரமப்படக்கூடியவர்கள் இன்னும் கடனை அடைப்பதற்கு எந்த ஒரு வழியுமே இல்லாம, எந்த ஒரு கூவத்து, எந்த ஒரு சக்தியுமே இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களினுடைய கடன் வல்லாஹி உங்களுக்கு தெரியாமலேயே அடைக்கப்பட்டு விடும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சஹாபாக்கள் நிறைய நபர்கள் கடன் வாங்கியிருக்காங்க. நிறைய நபர்களினுடைய கடன் அல்லாஹ் தாலா நிறைய அமல்கள்னால அல்லாஹ் அவர்களுக்கு அடைத்து கொடுத்திருக்கான், அந்த கடனை நீக்கி கொடுத்திருக்கான்.
நாமும் அது போன்று நிறைய அமல்கள் நபி அவர்கள் கடன் அடைப்பதற்காக கூறிய ஒரு அற்புதமான இந்த அமலை செய்வோம். நம் அனைவரினுடைய கடனையும் நிச்சயமாக அல்லாஹ் அடைத்து தருவான். இன்னும் கடனை வாங்கிட்டீங்க, அந்த கடனை அடைக்க முடியல, அந்த கடன் கொடுத்தவர் நம்மளை டார்ச்சர் செய்யறாரு, நம்மளை கொடுமைப்படுத்துறாரு, கடனை கேட்டு திரும்ப கேட்டு நம்மளை கஷ்டப்படுத்துறாரு, நம்மளை அசிங்கப்படுத்துறாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோதனையில நீங்க மாட்டிக்கிட்டீங்க. எப்படிதான் கடனை அடைக்கிறது, பேசாம நாம தற்கொலை செய்து கொள்ளலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, கடைசி ஒரு முடிவாக கடைசியாக இந்த ஒரு அமலை மட்டும் நீங்க செஞ்சுட்டு ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் இருந்து பாருங்க. நிச்சயமாக உங்களினுடைய கடனை உங்களுக்கு தெரியாமலேயே அல்லாஹ் தஆலா உங்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஒரு நபரின் மூலமாகவோ அடைத்து விடுவான். அப்படிப்பட்ட அந்த அமல் எப்படி செய்யணும்? நல்ல உடல் சுத்தத்தோடு, உடை சுத்தத்தோடு, அல்லாஹ்வை தவிர எனக்கு யாரும் கிடையாது, என்னுடைய இந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ்வால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நீயத்து வச்சு குன் ஃபயகுன், அல்லாஹ் ஆகும் அப்படின்னா ஆகிரும், அல்லாஹ் நினைச்சானா ஒரு செகண்ட் அப்படின்னு நம்பிக்கை வச்சு அல்லாஹின் மீது உங்களுடைய கடன் பாரத்தை போட்டு நீங்க இந்த ஒரு அமலை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் அடைக்கப்படும். அந்த அமல் என்ன அப்படின்னா, 2 ரகாயத் ஹாஜாத் நஃபில் தொழுதுங்க. 2 ரகாயத் கடனை அல்லாஹ் என்னுடைய கடனை நீ தான் அடைச்சு கொடுக்கணும், என்னுடைய கடன் பிரச்சனையை நீ தான் நீக்கணும், எனக்கு செல்வ செழிப்பை என்னுடைய வாழ்க்கையில நீ ஏற்படுத்தி தரணும், என்னுடைய வறுமையை நீ நீக்கணும் அப்படின்னு சொல்லி 2 ரகாயத் ஹாஜாத் நஃபில் தொழுதுங்க. அந்த ஹாஜாத் நஃபில்ல முதல் ரகாயத்துல சூரா ஃபாத்திஹா ஓதி முடித்த பிறகு லம் சூரா ஓதும்போது, லம்னா துணை சூரா ஓதும்போது ஆயத்துல் குர்சிய 3 முறை ஓதுங்க. பிறகு அதே அடுத்தது சூரா காஃபிருன 10 முறை ஓதுங்க. மூன்றாவதாக சூரா இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூறாவை 10 தடவை. இந்த 3 சூறாக்களையும் ஒரு ரக்காயத்துல ஓதிருங்க. பிறகு இதே போன்று இரண்டாவது ரக்காயம் தொழுகும் போதும் இதே மாதிரி ஓதி முடித்த பிறகு, தொழுது முடித்த பிறகு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய கடன் பிரச்சனையை நீங்க நினைச்சு, இன்னும் வேற எந்த தேவையாக இருந்தாலும் சரி அந்த தேவையை நினைத்து இந்த ஒரு திக்ரை 100 முறை ஓதுங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் அஸ்தகுஃபிருல்லாஹ். திரும்பவும் சொல்றேன், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தகுஃபிருல்லாஹ் என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை.
இப்படி ஓதி முடிச்சுட்டு நீங்க தினம்தோறும் ஒரு 4 நாட்கள் 3 நாட்கள் இது போன்றே நீங்க செய்து பாருங்க. 5வது நாட்கள் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி என்னுடைய கடன் அடைக்கப்பட்டது, அல்லாஹ் என்னுடைய அமலுக்கு என்னுடைய கோரிக்கைக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி நீங்களே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சுப செய்தி உங்களை வந்தடையும். ஆக இந்த உலகம் முழுக்க யாரெல்லாம் நம்முடைய உம்மத்தார்கள் கடன் வாங்கி கொண்டு அந்த கடன் அடைக்க முடியாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்காகவும் இந்த ஒரு காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நானும் கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் உம்மத்தார்கள் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் நானும் இந்த ரமலானினுடைய மாதத்துல துஆ செய்றேன். நாம் அனைவரும் இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நமக்கு கடன் இல்லாவிட்டாலும் உம்மத்தார்களினுடைய கடன் பிரச்சனை நீங்குவதற்காக வேண்டியாவது இந்த ஒரு அமலை செய்வோம். நம்ம அனைவரினுடைய வாழ்விலும் அல்லாஹ் கடன் பிரச்சனை நீக்கி நம்மை செல்வந்தனாக இன்னும் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைப்பானாக. ஆமீன். துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் இதனுடைய தமிழ் அரபி தெரியாதவர்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்காக வேண்டி இந்த ஒரு அமலை நான் தமிழ்ல சைட்ல போட்டு இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து ஓதுங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.